இந்த கிரவல் பிரச்சனை என்பது, மண் பிரச்சனை என்பது எங்களை மாகாணத்தின் அபிவிருத்தி திட்டங்களை இப்போ முடக்கி கொண்டிருக்கின்றது. உண்மையிலே உதாரணத்துக்கு எங்களுக்கு வடக்கு மாகாண சபைக்கன்று அந்த I project integrated development road development project வந்தது. அது ஏடிபி ஃபண்டுக்களால் 36,025 மில்லியன் ரூபாய் எங்களுக்கு அப்ரூவ் பண்ணப்பட்டு எக்ரிமெண்ட் சைன் பண்ணப்பட்டு அதுக்கான எஸ்டிமேட்டுகள் இப்போ செய்யப்பட்டு கொண்டிருக்கு. இது செய்யப்படக்குள்ள இந்த கிரவலுக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டு. இந்த கிரவலுக்கு பிரச்சனை என்னென்றால், ஒன்று கனிய வளம் மட்டுமல்ல, வனவள பகுதியும் தங்களுடைய காட்டுக்குள்ள கிரவல் எடுக்கலாண்டு அவர்கள் இறுக்கமாக நிற்கிறார்கள். அதால் இப்போ நாங்கள் இந்த கிரவல் என்றதை வடக்கு மாகாண சபையில் பாவிக்க முடியாத ஒரு நிலை இருக்கிறது. தனியாக இந்த ஐரோட்டுக்கு மட்டுமல்ல, எங்களோட சாதாரண பிரதேச சபை விதிகள் கூட செய்ய முடியாத கட்டத்தில் இருக்கிறது. நேற்று கூட ஒரு பிரதேச சபை கூட்டத்துக்கு போயிருந்தேன். அங்கே கிரவல் இல்லை. கிரவலுக்கு மீட்டருக்கு 2500 ரூபா, அவர்கள் 5000 ரூபாவுக்கு கருங்கல்லை கிரவலுக்கு பதிலாக போட்டு எஸ்டிமேட் இது வச்சிருக்கிறார்கள். ஆகவே அந்த கோஸ்ட், அந்த ப்ரொடக்ஷன் ரேட் எங்களுக்கு கூடுது. ஆகவே இதை நாங்கள் செய்கிறோம் என்றால் கண்டிப்பாக இதை நாங்கள் நிப்பாட்டுறதுக்கு வனவள பகுதியும் கனிவள பகுதியோட எங்களுடைய அரசியல் ரீதியாக ஒரு விடயத்தை இப்போ இம்மீடியட்டாக உடனடியாக செய்ய வேண்டிய ஒரு தேர்மை இருக்கிறது. ஆனால் நியதி சட்டங்களை நாங்கள் பிந்து கொண்டு வரலாம். ஆனால் இப்பொழுது எங்களுக்கு இந்த வருஷத்துக்குள்ள வேலை செய்கிறதுக்கு அது நாங்கள் பார்ப்போம். இப்போ இந்த வருஷத்துக்குள்ள எங்களுக்கு இவ்வளோ ஃபண்டை நாங்கள் பிரயோஜனப்படுத்துறதுக்கு நாங்கள் கண்டிப்பாக இது அரசியல் ரீதியான ஒரு தீர்மானத்தை நாங்கள் பெரிய கட்டத்தில் அரசியல் மட்டத்தில் செய்யணும்.
அவைத் தலைவர் அவர்களே, மணலை பற்றி இங்கே பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் வடக்கு மாகாண சபை உருவாக்கம் பெறுவதற்கு முன்னதாக கிளிநொச்சி மாவட்டத்திலே கௌதாரி முனை என்ற ஒரு இடம் இருக்கிறது. நீங்கள் அங்கு சென்றிருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். அந்த மணல் பொட்டியிலே போய் நீங்கள் போய் சறுக்கு இருக்கிறீர்களோ தெரியவில்லை. ஆனால் பெரிய ராட்சத மலைகள் இருந்தன. 2-3 வருடங்களிலே அந்த ராட்சத மலைகள் ஒன்றையுமே இப்பொழுது காணவில்லை. வடமராட்சி கிழக்கிலே மணலை வருடக்கணக்காக அள்ளினார்கள். அதற்கு என்ன நடந்தது? அப்போதெல்லாம் இந்த ஜியாலஜிக்கல் சொசைட்டியோ அது இதெல்லாம் வர்றதாக இல்லை. இவ்வளவு தூரம் மணலை அகழ்ந்தெடுத்து அவ்வளவையும் எங்கே கொண்டு போனார்கள்? கௌரவ அங்கத்தவர்கள் போய் அந்த கௌதாரிமுனையை பார்க்க வேண்டும். நீங்கள் மலைத்து போவீர்கள். ஏனெனில் அவ்வளவு பெரிய மலையை எத்தனை மாதங்களிலே அப்புறப்படுத்தினார்கள், எத்தனை கருவிகள் இயந்திரங்களை பாவித்தார்கள். ஆனபடியினால் இப்பொழுது எங்களுக்கு ஏதோ ஒரு வகையிலே நாங்கள் நிதி சட்டத்தை எழுதவோ இல்லாவிட்டால் அங்கு இங்கு போவதற்கு வேண்டிய அவசியம் இல்லை. ஜனாதிபதி அவர்களுடனோ இல்லாவிட்டால் வேறு ஏதோ ஒரு வகையிலேயோ எங்களுடைய மாகாணத்துக்கு தேவையான மணலை பெற்றுக் கொள்வதற்கு இந்த சபை நடவடிக்கையிலே ஈடுபட வேண்டும். ஏனெனில் இப்பொழுது ஏற்கனவே சொன்னது போல 5 மாதங்கள் முடிவிட்டபடியினால் நாங்கள் எங்களுடைய வேலைகளை தொடர்ந்து செய்ய முடியாமல் இருக்கும். அதே வகையில் அதே நேரத்தில் முன்னைய காலங்களிலே நடைபெற்ற இந்த துஷ்பிரயோகத்தை பற்றி நாங்கள் எங்கே முறையிடுவது? அவ்வளவு மணலும் இருந்திருந்தால் சில வேளைகளிலே எங்களுக்கு இப்பொழுது மணல் இருந்திருக்கும். எனவே எங்களுடைய மாகாணத்திலே போதிய அளவு மணல் இருக்கிறது. ஆனால் அதை நாங்கள் சரியான முறையிலே முகாமை செய்வதுதான் பிழையாக இருக்கிறது. அந்த சரியான முகாமையை நாங்கள் செய்வதற்கு இந்த சபை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.